வணக்கண்ணா.
வணக்கம், வாங்க.
அண்ணா உட்காந்து நீங்கள் பார்த்து நான் வந்திருந்தேன் ரெண்டு பேரும்.
அப்படியா?
சரி, அவர் நம்ம சேனல் வச்சு யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறாரு.
ஆ ஆ
சரி, அண்ணா பழனி பத்திர அண்ணா சமூக ஆர்வலர் உட்காந்துருக்காரு, அவர் வந்து நாட்டு நடப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம் கேட்டுன்னு தான் வந்தேன்.
பரவாயில்ல, நாட்டு நடப்பை பற்றி இவ்வளோ அக்கறையாக ஒர்க் பண்ணுறீங்க, சந்தோஷம்.
ஆமாம், சந்தோஷம்.
உட்காருங்க, பேசலாம்.
இல்லைண்ணா, இப்போது நம்ம நாட்டு நடப்பை பற்றி பேசலாம் தான் அவங்ககிட்ட கேட்டு வந்திருக்கேன்.
ஆ சரி.
இப்போது நம்ம பிரதமர் மோடி ஐயா வந்து இப்போ ராமர் கோயில் பிரச்சனையை கட்டி இன்னும் அதை வச்சு பிரமாதமாக நான் இந்தியா முன்னேறிடுச்சு, 5வது இடத்துல வந்துடுச்சுன்னு சொல்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய ஐடியா, உங்கள் ஒப்பீனியன்?
இதை கேட்டால் எனக்கு சிரிக்க தான் தோணுது.
ஆ
ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம அந்த காலத்தில் மண்ணு சேர சோழ பாண்டியர்கள்லாம் எவ்வளோ இடங்கள்ல வந்து ராமர் கோயில், சிவன் கோயில், கிருஷ்ணன் கோயில், பாகுபாடு எதுவுமே கிடையாது. தெய்வத்தின் கோயில்களை நிறுவனம் பண்ணாங்க.
ஆமாம்.
இவங்க என்ன பண்ணாங்க, ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட 500-600 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பாபர் மசூதியை இடிச்சுட்டு இது ராமர் பிறந்த பூமி அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் ஆதாயத்துக்காக இது பண்ணி அது ரொம்ப நாள் கேஸில் இருந்தது.
ம். ஆமாம் ஆமாம்
இப்போ பார்க்க போனால் எல்லாரையும் இது பண்ணி நாங்கள் ராமர் கோயிலை கட்டிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி நாட்டில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பசி, பஞ்சம், கல்வி இன்மை, இந்த மாதிரி பத்தாததுக்கு இப்போ வேறு இந்த புயல்கள் எல்லாம், மிக்ஜாம் புயலெல்லாம் வந்து நம்மளெல்லாம் ஒரு வழி பண்ணி விட்டுட்டு போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய யூனியனில் இருக்கிற மணிப்பூரில் கலவரம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாம், தெரியும் ஐயா.
ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் 300 பேர் செத்தான். இத்தனைக்கும் இங்கே பிஜேபி கவர்மெண்ட் தான் ஆளுது. இது வரைக்கும் நம்ம பிரதமர் ஒரு முறை கூட அங்கே போய் பார்க்கல.
பார்க்கல
உள்துறை மந்திரி அமித்ஷாவும் ஒரு முறை கூட போய் பார்க்கல.
பார்க்கல பார்க்கல பார்க்கல.
இதெல்லாம் விட்டுட்டு இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சமீபத்தில் மாலத்தீவு போயிட்டு அங்கே கடலுக்குள்ள டைவிங் இந்த ஒரு முறை பயிற்சி பண்ணிட்டு ஈச்சரில் போட்டு சொல்கிறார், இந்தியாவின் எதிர்காலத்தை பற்றி நான் யோசனை பண்ணிட்டு இருந்தேன். சரிப்பா, யோசனை பண்ணு, வேணான்னு சொல்லலை. அதுக்கு மாலத்தீவில் தான் போய் பண்ணணுமா? ஏன் மணிப்பூர்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் நீ வந்து யாராவது ஜனங்களை சந்திச்சு அவங்களுக்கு இது பண்ணி எல்லா பிரச்சனையும் தீர்க்கிறேன் அப்படின்னு நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா நாங்கள் ஒத்துக்கலாம். ராமர் கோயில் கட்டினது எதுக்கு? ஓட்டு அறுவடை செய்யறதுக்கு தான்.
ஓட்டு, ஓஹோ, ஓட்டு அறுவடை பண்ணுறது.
ஆமாம் ஆமாம், அறுவடை செய்யறதுக்கு தான். இது வரைக்கும் எந்த ஸ்டேட்ல என்ன ஆகுது, அந்த பாஜக அல்லாத ஒரு அரசை நீங்கள் உருப்படி ஆளை விட்டீங்களா?
ம்.
கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஆரிஃப் முகமது கான் அவர் எங்கே பினராயி விஜயனுக்கு குடைச்சல் கொடுக்குறாரு.
ஆமாம்
இங்கே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா RN Ravi இவர் இங்கே குடைச்சல் கொடுக்குறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மேற்கு வங்காளத்தை எடுத்துக்கோங்களேன், அங்கே ஜெகதீப் தன்கர்னு ஏற்கனவே ஒரு கவர்னர் இருந்தார். அவருக்கு என்ன குடைச்சல் கொடுத்தாரு, அதுக்கு பரிசாக தான் இப்போ வந்து துணை ஜனாதிபதியை அவருக்கு கொடுத்துருக்கு.
ஓ ஓ ஓ
அதாவது மோடிக்கு யார் யாரெல்லாம் விசுவாசமாக இருந்தால் அவருக்கு வக்காலத்து வாங்குறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே பதவி.
ஓ, சரி.
நம்ம ஏற்கனவே வந்து பிஜேபி தலைவராக வந்து எல் முருகன் இருந்தார்.
ஆமாம் ஆமாம்
அப்போ கொரோனா சீசன் வேல் யாத்திரை ஒன்று பண்ணார் தெரியுங்களா?
ஆமாம். ஆ ஆ பண்ணார்.
கொரோனா நேரத்தில் வேல் யாத்திரை எதுக்குயா?
இல்லை சொல்லு. ஏன் மக்களோட கவனத்தை திசை திருப்பணும்.
ம்.
அப்போ நம்ம ஆண்டது யாரு? எடப்பாடி பழனிசாமி. அவர் என்ன பண்ணுவார்?
ஆமாம்.
காலையில் எல்லாரும் சாயந்தரம் கைது பண்ணி ஒரு சத்திரத்தில் போய் தங்க வைப்பார். மறுநாள் காலையில் அவங்க அடுத்ததுக்கு பிறகு இவரே மறைமுகமாக ஹெல்ப் பண்ணார்.
ஓஹோ.
அந்த மாதிரி பண்ணதுக்கு அவர் கிடைச்ச பரிசு மத்திய மந்திரி
ஓ ஓ. ஆஹா.
ஒன்று. ரெண்டாவது நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க இருந்த விசுவாசமாக இருந்ததுக்கு அவருக்கு வந்து தெலுங்கானா இது கவர்னர் பதவி. பத்தாவதுக்கு அந்த அம்மா கூடுதலாக வந்து புதுச்சேரியையும் பார்த்துக்கிறாங்க.
ஆ.
நான் ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன், இந்த அம்மா இங்கேருந்து அங்கே போய் இங்கே வர்றதுக்கு விமான சார்ஜ், பஸ் ஃபேரு இதெல்லாம் எங்கள் பணத்துலேருந்து தானே கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க உங்க கட்சியில், அதை ஒருத்தர் துணை நிலை ஆளுநராக புதுச்சேரியில் போட வேண்டியதானே?
கண்டிப்பாக
மக்களுக்காக மக்கள் வரி பணத்தை வீணாக்குறீங்க. எங்கேனோ ஒரு வந்தே பாரத் ட்ரெயின் வருதுன்னா அங்கே கார்டு இருக்கிறான், உள்ளூர் ஆள் யாருன்னா இருக்கான், அவங்ககிட்ட போய் கொடி காட்டணும்னா காட்ட மாட்டானா? அங்கேருந்து இவர் தான் வருவார் ஃப்ளைட்டில் வந்து, இவர் தான் கொடி காட்டி அதை இது பண்ணுவார். இதெல்லாம் பார்த்தா சிரிப்பாக வரல உங்களுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பிரதமருக்கு வேலை ட்ரெயினுக்கு வந்து கொடி காட்டுறது தானா?
அதானே.
இல்லை சொல்லுங்க.
இல்லை, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
பாராளுமன்றத்தை எவ்வளோ பிரச்சனை வரைக்கும் இது வந்து 10 வருஷத்துல இத்தனையோ பிரதமர் இருந்திருக்காங்க. பத்திரிகையாளரை சந்திக்காத ஒரே பிரதமர் இவர் தான்.
ஓ ஓ.
ப்ரெஸ் மீட்டிங்னு ஒன்று வைக்கவே மாட்டார். ஆனால் மன் கி பாத்னு போயிட்டு நீங்கள் ஆல் இண்டியா ரேடியோவில் பார்த்தீங்கன்னா அவர் வண்டி தான் பேசுவார்.
ஆமாம்.
அவர் இதை யாரும் எதிர்க்க ஆள் கிடையாது. ஆனால் அதெல்லாம் நம்ம கேட்டு நடந்துக்கணும், போகணும், விளக்கேற்றுங்கன்னுவார், கை தட்டுங்கன்னுவார். அதனால தான் தெலுங்கானா மாநிலத்தில் என்ன பண்ணாங்க, சிலிண்டரில் பூரா அவர் பேரை ஒட்டி கரண்டியினாலே தட்டி காமிச்சாங்க.
ஓஹோ.
நம்ம பிரதமர் எல்லாம் ரொம்ப எதையும் தாங்க இதயம் உள்ளவர்.
ஓஹோ.
நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அவர் காரியத்திலே தான் அவர் குறியா இருப்பார். வேற என்ன செய்ய சொல்றீங்க
ஆக மொத்தம் அவர் அப்போ இந்திய நாட்டுக்காக ஒன்ற ஒரு ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிச்சுன்னு சொல்கிறாரு.
ஐயா? இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து சாக்லேட் அப்படின்னு எழுதி உங்க கையில் கொடுக்குறேன், அது வாயில போட்டால் இனிச்சிருமா?
ஆமாம். அது எப்படி இணைக்கும்?
அதை விட்டு கடையில் போயிட்டு ஒரு ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கி கையில் கொடுத்தாதான் இன்னைக்கு அந்த மாதிரி ஏட்டு சுரக்கா கூட்டுக்கு உதவாது.
ஆமாம்.
இந்த மாதிரி தான் நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் போனேன் வந்தேன். அடிப்படையில் எங்களுக்கு சோறு இல்லை, கல்வி இல்லை. அதை நீங்கள் என்ன பண்ணீங்க? தேவையில்லாமல் வரி பணத்தை வீணாக்குறீங்க. அப்போ என்ன சொல்றது? நம்ம நாட்டு நடப்பை பார்த்தா வேதனையாக இருக்குது, வெறுப்பாகவும் இருக்குது. வேற என்ன கேட்குறீங்க?
சரிங்க, அதை அவரை விடுங்க. அப்போ அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி வளரணும்னு அவர் வந்து அவர் பலவித இது பண்ணுறாரு.
கட்சி வளர்ந்தா போதுமா?
அதான்.
நாங்கள்லாம் இன்னும் கீழே மட்டத்தில் தானே இருக்கிறோம். எங்களுக்கு என்ன பண்ண? நீ கட்சி, உன் கட்சிக்காரங்க வந்து விசுவாசமாக இருந்தால் மந்திரி பதவி கொடுப்ப, எல்லாம் பண்ணுவ. எங்களுக்கு என்ன இருக்குது? ஓட்டு போட்ட எங்களுக்கு இதுதான் கேடா?
சரிங்க, அவர் தான் அப்படி பண்ணுறாரு, பிரதம மந்திரி தான் அப்படி இருக்காரு. சும்மா நம்ம தமிழ்நாட்டு தளபதி ஸ்டாலினுடைய ஆட்சி எப்படி இருக்குது சொல்லுங்களேன்.
தளபதி ஸ்டாலின் ஆட்சியை பற்றி என்ன சொல்றது? அதாவது சாதிக்கிறதுக்கு அரிய காரியங்களை செஞ்சால் அதுக்கு பேர் தான் சாதனை.
சரி. ஆமாம்
நின்னா நடந்தா கூட்டத்துக்கு போனா வந்தா எல்லாம் நாங்கள் சாதனை பண்ணிட்டோம், சாதனை பண்ணிட்டோம், 85 விழுக்காடு சாதனை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்காக என்னென்ன மக்கள் யோசனை கேட்கறதுன்னு சொல்லியிருக்கிறார் நம்ம முதல்வர் ஸ்டாலின்.
ஆமாம்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு கலைஞர் பேர் வைக்கலாமா வேண்டாமான்னு எங்களை யாருன்னா கேட்டீங்களா?
இல்லை இல்லை.
சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்லை, கேட்கல.
கேட்கல. அதாவது உங்களுக்கு சௌரியப்பட்டது எங்க கருத்துக்களை கேட்பீங்க, உங்களுக்கு சௌரியம் இல்லாதது ஒன்றும் கிடையாது. நான் ஊரு பூரா ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, விடியல் தராரு,
ஆமாம், எலெக்ஷன் நேரத்தில் அதான் பிரச்சாரம்.
தாரக மந்திரம்.
ஆமாம்.
விடியல் யாருக்கு வந்துச்சு? உதயநிதிக்கு வந்துச்சு. அவர் பாட்டுக்கு சினிமா கினிமா எடுத்துக்கின்னு டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணிட்டு இருந்தார்.
ஓஹோ. ஆமாம்.
அவரை பிடிச்சி இழுத்துன்னு வந்து அவரை எம்எல்ஏ ஆக்கி இன்னைக்கு விளையாட்டுத்துறை மந்திரி, அடுத்த முதல்வர் அவர் தான், சந்தேகமே கிடையாது.
ஆ. ஓஹோ.
ஆமா, இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அரசியல்வாதிகள் வந்து அடுத்தவங்களுக்கு தான் சொல்லுவாங்களே தவிர எந்த அரசியல்வாதியும் அவங்கள அதை ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க.
ஆ ஆ. அப்படிதான் பேசியிருக்காங்க. ஆ ஆ.
மறைந்த முன்னாள் முதல்வர் வந்து கருணாநிதி ஒரு கேள்வி கேட்டார். என்னன்னா, நேற்று நேரு, இன்று இந்திரா, நாளை ராஜீவ், இதுனா அவங்க அப்பா சொத்தான்னு கேட்டார்.
ஆ.
இன்னைக்கு திமுகவை பொறுத்த வரைக்கும் முதல்வர் பதவி அவங்க அப்பா சொத்து தான்.
ஓ
நாங்கள் தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனால் எங்களுக்கெல்லாம் இது எந்த மரியாதையும் கிடையாது. அதுதான் இன்னைக்கு அவர் கை காட்ட. இதுல வந்து உதயநிதி சொல்றாரு, மு.க. ஸ்டாலின் யாரை கை காட்டுறாங்க அவர் தான் பிரதமராக வருவார்.
ஓ.
முதல்ல நீங்க அந்த 40 தொகுதியில அடிக்குவீங்களா பாருங்க.
சரி. சரி.
ஏன்னா நீங்க பண்ணது எல்லாத்துலயும் ஏற்றி விட்டீங்க.
விலைவாசி.
விலைவாசி எதை எடுத்தாலும் இந்த சொத்து வரி, அந்த வரி, இந்த வரி, எல்லா வரியும் ஏற்ற பத்தாயிரத்துக்கு இன்னைக்கு முக்கால்வாசி பேர் குடிகாரனாக தான் இருக்கிறான்.
ஆமாம்.
அந்த குடியை மறக்கிறதுக்கு போனால் அதுவும் ஏற்றி விட்டுறாங்க.
ம்.
ஒருத்தன் யூடியூப்ல சொல்கிறான், ஐயா நான் கல் உடைக்கிறேங்க, இந்த மாதிரி ஏற்றிட்டாங்க, நான் நைட்டு தண்ணி அடித்தா தான் காலையில் நிம்மதியாக என்னால் வேலை செய்ய முடியும், எனக்கு கிடைக்கிறதே 500 ரூபா, நான் குடும்பத்தை பார்ப்பதனா சரக்கு அடிப்பேனா.
இது ஏற்றிட்டேன். ஆமாம், 10
இப்போ சமீபத்தில் கூட விலைவாசி ஏற்றி இருக்கிறாங்க.
10 10 ரூபா ஏற்றிருக்காங்க.
அப்போ என்ன எங்களை வீக்னஸை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன வேணா பண்ணுவ, எங்களுக்காக என்ன பண்ணியிருக்க சொல்லு.
ம்.
எல்லாம் வந்து காகிதத்தில் இப்போ நான் சொல்ல பார்த்தீங்களா, காகிதத்தில் சாக்லேட்னு எழுதி காட்டினா இனிக்குமா, அந்த மாதிரியான திட்டங்கள் தான் சராசரி.
ஆமாம், அது மாதிரி தான் திட்டங்க.
ஆமாம், எங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தீங்க?
ஆ. இல்லை.
கிடையாது. என்ன சொல்றது
ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எதுவும் செய்யலைன்றீங்க, உங்களுடைய ஆதங்கம்.
ஐயா, செய்யல அப்படின்னு சொல்லி அந்த ஒட்டகம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து எல்லா சுமைகளையும் ஏற்றி வைப்பாங்களாம்.
ஆ ஆ. ஆமாம்.
வச்ச உடனே ஒட்டகம் அப்படியே பத்தியா நம்மள எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்க அப்படின்னு கோபத்தில் இருக்கும். உடனே அது பார்க்குற மாதிரி அது முதுகுலேருந்து ஒரு சுமையை, உருப்படாத ஒரு சுமையை, அது வேண்டாத சுமையை தூக்கி முன்னாடி போட்டால் எல்லாத்தையும் இறக்கியாச்சு, இந்த ஒட்டகம் ஜாலியான அந்த நிலைமையில தான் மக்கள் இருக்கிறாங்க. ஆமாம், கட்சிக்காரங்களை கேளுங்களேன், நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம் அதை பண்ணோம் இதை பண்ணோம், மக்களை போய் சென்றடைஞ்சது.
நல்லா சொன்ன.
ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசர் வந்து அமைச்சரை கூப்பிட்டு கேட்டார், என்ன அமைச்சரே, நம்ம போடுற திட்டங்கள்லாம் மக்களை போய் சரியா அடைஞ்சுதா? அமைச்சர் ஒண்ணுமே பதில் சொல்லலை. நேரா என்ன பண்ணாரு, மன்னர்கிட்ட ஒரு ஐஸ் கட்டியை கொடுத்தார். அந்த ஐஸ் கட்டி மன்னர்கிட்டே இருந்து மந்திரி கிட்ட வந்து சேனாதிபதி கிட்ட வந்து தலையாரி கிட்ட வந்து அவங்ககிட்ட இவங்ககிட்ட கடைசியில் மக்கள்கிட்ட வரும்போது ஒரு நீரா போச்சு.
ஓ.
அவ்வளோ பெரிய ஐஸ் கட்டி ஒரு ஒரு ஸ்டெப்பா ஒரு ஒருத்தரையா தாண்டி வரும்போது நீரா போச்சு. அது மாதிரிதான் இவங்க திட்டங்கள் எல்லாம்.
அதை இவருடைய திட்டங்கள்லாம் அப்படிதான்றீங்க.
வேற என்ன சொல்றது, ஐஸ் கட்டி மாதிரி தானே தவிர அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஐஸ் கட்டி மாதிரி போச்சு.
அதாவது சொல்லுவாங்க, எலிஃபண்ட்டு யானை குசுனா சத்தம் பெருசாக கேட்கும்.
ம்.
அதே மாதிரி எலிஃபண்ட்டு கேஸ் அவுட் பண்ணால் சத்தம், அவ்வளோதான். சத்தத்தை வச்சு நாங்கள் சாதிச்சிட்டோம், நாங்களும் திருப்தி அடைஞ்சிட்டோம்னு சொல்ல முடியுங்களா? சொல்லுங்க பார்க்கலாம்.
சரிங்க. இப்போ நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எல்லாம் நான் நியாயமாக நல்ல பாயிண்ட்டாக தான் இருக்குது, கரெக்ட் தான். இப்போ இன்னொரு புதுசாக இப்போ ஒருத்தர் வந்து புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறேன், நான் கட்சி ஆரம்பிச்சிட்டேன். இப்போ தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து தான் இந்த தமிழ்நாட்டில் ஒரு நடிகராக வந்து அரசியலாக ஆண்டார், நல்ல செல்வாக்கு பெற்றார், மக்கள் மத்தியில் நல்லா ஆட்சி ஆண்டார்.
சரி,
இப்போ ஒருத்தர் புதுசாக தளபதி விஜய்னு வந்திருக்காரு, அவர் கட்சி ஆரம்பிக்க போகிறாரு. அவர் கட்சி ஆரம்பித்தா அவர்னா நாட்டுக்கு நல்லது செய்வாருங்களா? அவர்னா எப்படி?
ஜனநாயக நாட்டில் யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம், அது ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
இப்போ நம்ம கிட்ட காசு இருந்தால் கூட நம்ம கூட ஒரு லெட்டர் பேடு கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு, இப்போ எப்படின்னு கேளுங்களேன்.
ஓஹோ, அப்படிங்களா?
ஏங்க, நான் ஒரு இந்த இதில் எனக்கு இந்த ஊரில் வந்து ஒரு 500 பேர் பழக்கம், 500 ஓட்டு எனக்கு விழும், நான் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறேன். உடனே என்ன பண்ணுவாங்க, திமுகவிலேருந்தோ இல்லை ஏடிஎம்கேலேருந்தோ வந்து எனக்கு ஒரு மாலையை போட்டு நீங்கள் எனக்கு ஆதரவு தெரிவிக்கணும், தெரிவிச்சிங்கன்னா ஓட்டெல்லாம் எனக்கு விழும், நான் ஒரு அமௌண்ட்டை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கின்னு நான் அண்ணா திமுக ஆரம்பிச்சேன் ஓட்டு போடுங்க அப்படின்னா இங்கே 500 பேர் ஒரு சில என்னால் சில நன்மைகள் அடைஞ்சிருப்பாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அப்படி என்னாச்சு, அறிக்கையும் கொடுத்துட்டேன், என்னுடைய பர்சையும் நிரப்பிக்கிட்டேன். இதுதான் லெட்டர் பேடு கொலை கட்சியினுடைய நிலைமை.
ஓ ஆ, அப்போ இவருடைய நிலைமை அப்படிதான்றீங்களா விஜய்?
யாருடைய நிலைமை?
ஆ
விஜயோட நிலைமை எப்படின்னா, எம்ஜிஆர் கூட வந்து யாரையுமே ஒப்பிட முடியாது, புரியுதுங்களா?
சரி, ஆமாம், நல்லா கரெக்ட்.
எம்ஜிஆர் நம்ம இதில் வந்து அவர் அடிமட்ட தொண்டனாக இருந்து கட்சியில் பொருளாளர்லாம் ஆகி எம்ஜிஆர் கை காட்டி தான் கருணாநிதி முதல்வரானார்.
ஆ ஆமாம். ஆ
எப்படின்னா அண்ணா இறந்த உடனே அடுத்தபடியாக சிஎம்முக்கு வர வேண்டியது நெடுஞ்செழியன்.
சரி.
ஏன்னா அண்ணாவே நெடுஞ்செழியனை பார்த்து தம்பி வா, தலைமை தாங்க வா, நீ சொல்லு நாங்கள் கேட்டு நடக்கிறோம் அப்படின்னு சொன்ன அளவுக்கு இது நல்லா படித்தவர் அண்ணா. ஆனால் கருணாநிதி என்ன பண்ணார், நம்ம முதல்வர் ஆகணும், இதுக்கு யார் என்ன வழின்னா எம்ஜிஆரை போய் சொல்லி, நீ நம்மள நானும் நீ நானும் வந்து எத்தனையோ வருஷமாக திரைத்துறையில் இருக்கிறோம், ஒன்றா இருக்கோம், நீ ஒரு வார்த்தை சொன்னாதான் எங்களுக்கு இந்த பதவி கிடைக்கணும். உடனே எம்ஜிஆர் என்ன பண்ணார், அந்த பழைய நட்பு அது வச்சு எல்லா எம்எல்ஏக்களையும் சத்யா ஸ்டுடியோக்கு வர சொல்லி பிரியாணி விருந்து. இப்போ மாதிரி இல்லை, அப்போ பிரியாணியெல்லாம் பெரிய விஷயம், எல்லாருக்கும் போட்டு கருணாநிதி ஆதரிங்க.
ஓ ஆமாம், பெரிய.
அதுக்கப்புறம் தான் கருணாநிதி சிஎம்ஏ ஆனார், புரியுதுங்களா?
ஓஹோ ஓ ஓ சரி சரி.
அந்த மாதிரி எம்ஜிஆருக்கு எல்லாம் நெளிவு சுழிவும் தெரியும், அடிமட்டத்திலேருந்து வந்தார்.
ஆ
அதனால அவர் வெளியில வந்து கட்சி ஆரம்பிச்சு 6 மாசத்துல வந்து திண்டுக்கல் இடைத்தேர்தலில் ஜெயிச்சாரு.
ஜெயிச்சார்.
அந்த மாதிரிலாம் இப்போ யாரால இந்த கமல்ஹாசன் வந்தார், ஒரு எம்எல்ஏ பதவியை ஜெயிக்க முடிஞ்சுதா?
ஆமாம், முடியல. ஆ ஆ
முடியல. ஏன்? ஆழ்ந்த அனுபவம். அரசியல்ங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு குளம், அதுல மீன்களும் உண்டு, முதலைகளும் உண்டு, திமிங்கலமும் உண்டு.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுலெல்லாம் தாண்டி வரணும். ஐயா விஜய் வர்றது வரவேற்கிறேன்.
ம்.
அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வாங்குற சம்பளத்தை வச்சு கணக்கு பண்ணால் அதை வச்சு 10 ஸ்மால் பட்ஜெட் படம் எடுத்துடலாம்.
ஆ ஓ ஆமாம், அதெல்லாம்.
ஆமாங்க. ஆனால் அவர் 100 கோடி 120 கோடி எல்லாம் வாங்குறாரு. இவர் அடிப்படையில் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு லியோ படம் வந்துச்சுங்க, ஒரே வெறுப்பாக இருந்துச்சு எனக்கு. சரி போய் உட்காருவோமே டைம் பாஸ் பண்ணலான்ட்டு அந்த தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா 110 ரூபா தான் டிக்கெட்டு. நான் ஒரு 500 ரூபா கொடுத்து ஒரு டிக்கெட் கொடுப்பானா, கொடுத்துட்டு மிச்சம் பார்த்தா 310 ரூபா. என்ன அப்படின்னா 110 ரூபா தானே. அதெல்லாம் இப்போ கிடையாதுங்க. மொதல் வாரத்தில் வந்து 190 ரூபா டிக்கெட்டு. அப்போ அடுத்த வாரத்துக்கு அடுத்த வாரம் வந்து பாருங்க, கொஞ்சம் இறங்கி இருக்கும்.
ஓ
அப்போ நான் ஒரு படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு 110 அந்த இதில் பார்க்கணுன்னா நான் 3 மாதம் வெயிட் பண்ணணும். 3 மாதம் படம் ஓடாது. அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது. விஜய் இதை கவனிப்பாரா?
ஓ, இதையே கவனிக்க மாட்டாரு விஜய். அப்போ நாட்டு நடப்பு.
அப்புறம் எப்படி இவர் நாட்டை எப்படி யோசனை பண்ணி பாருங்க, ஒரு சாதாரணமான ஒரு விஷயம்.
ஓஹோ, சரி,
அப்புறம் என்ன சொல்றீங்க? சினிமா அது போடலை, போகல, வரல, எல்லாம் வந்து டிவிக்கு வர மாட்டாங்க, தேட்டருக்கு வர மாட்டேனாங்க, திருட்டி விசிடி பார்க்கணும். ஏன் பார்க்க மாட்டான்?
அதான்
இப்போ நான் இருக்கேன், எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு படம் பார்க்க போனோம், ஒரு 4 பேர் போகணுன்னா நான் குறைந்தபட்சம் 1000 ரூபா வைக்கணும்.
வேண்டாம், கண்டிப்பாக
அதுக்கு நான் திருட்டி விசிடி வாங்கின்னு போட்டேன்னா 50 ரூபா, ஸ்நாக்ஸ் ஒரு 150 ரூபா வாங்கி வச்சுன்னு பார்த்துட்டு முடிஞ்சு போச்சு அப்படின்னு பார்க்க போனால், இதே விஜய் என்ன சொன்னார்?
எல்லாம். ஓ
அவங்க அப்பா கட்சி ஆரம்பித்த உடனே என் பேரில் கட்சி கிட்சி எல்லாம் ஆரம்பிக்கக்கூடாது போல, யாரும் ஓட்டு போடாதீங்க, போகாதீங்க, வராதீங்கன்னு சொல்லி அது ஒரு சின்ன பிரச்சனையாச்சு.
ஆமாம் சொன்னார். ஆமாம், பிரச்சனை ஆச்சு, கட்சி ஆரம்பிக்கிறாரு.
இப்போ இவர் கட்சி ஆரம்பிக்கிறார்.
ஆ,
இதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இது ஓரளவுக்கு இரட்டை வேடம் தானே.
இரட்டை வேடம் தான், கரெக்டு. ஆ,
அன்னைக்கு உங்கள் அப்பா ஆரம்பிச்சும் போது நான் அரசியலுக்கு வரமாட்டேன் கொள்ள மாட்டேன்னு அப்படியே நீங்கள் சொல்லியிருக்கணும்.
வரமாட்டேன்னு. ஆமாம், கட்சி ஆரம்பிக்கிறீங்க.
அப்போ அந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் கட்சி நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. ஆமாம், விஜயினுடைய வருகை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஓட்டுகள் பிரியும்.
ஓட்டுகள்.
ஏற்கனவே வந்து நிறைய கட்சிகள் இருக்குது. ஆமாம், இப்போ பிரதான எதிர்கட்சிகள் அப்படின்னு பார்க்க போனோம்னா யாரு கூடயும் சப்போர்ட்டாக போட்டா இல்லாமல் தனிச்சு நிற்கிற ஒரே கட்சி சீமானோட நாம் தமிழர் கட்சி தான்.
ஆமாம்,
இந்த நேரத்தில் விஜயம் வந்ததுனால என்னாச்சுன்னா கொஞ்சம் ஓட்டுகள் பிரியும்.
ஓட்டுக்கள் பெரிய.
இந்த வந்து பல பேரோட ஓட்டுகள் பிரியும் போது திமுக அது ஒரு சாதகமாயிடும். ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் நல்லாட்சி நடத்தினா தான் மக்கள் எனக்கு ஓட்டு போட்டாங்க.
ஆ, கிடையாது.
நிச்சயமா கிடையாது. என்னைக்கு இந்த மக்கள் காசு வாங்கிட்டு ஓட்டை போடுறாங்களோ இவங்க தன் மானத்தையும் தன் குடும்பத்தையும் அடகு வச்சதுக்கு தான் சமம். இவங்களால போய் ஒரு எம்எல்ஏவையோ எம்பியோ கேள்வி கேட்க முடியாது. கேட்டாங்க, சும்மா போட்டேன், துட்டு வாங்கிட்டு தானே போட்டேன். ஏதோ ஒரு படத்துல தான் தேங்காய் சீனிவாசன் சொல்லுவான், மேலே இருக்கிற ஜோப்புல இருந்து பர்ஸை எடுத்தேன், மேலே வைக்காம கீழே வச்சுக்கணும்.
ஆமாம், ஸ்டார்ட் முடிச்சிடலாம்.
அதே மாதிரி எங்கள் பாக்கெட்லேருந்து துட்டை எடுத்து எங்கள் பாக்கெட்லேயே வச்சு நாங்கள் அந்த செஞ்சோம் இதை செஞ்சோம் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸுலெல்லாம் வந்து லேடிஸுக்கெல்லாம் வந்து இலவச பயணம்னு கொடுத்தீங்க. அதை என்ன பண்ணால் ஓசியில் வந்தவனு கண்டக்டர் திட்டுறான், இவங்க அப்பா வீட்டு பணத்தில் கொடுத்தீங்க, எங்கள் வரி பணத்தில் இது பண்ணி ஓட்டுக்காக அந்த திட்டத்தை அறிவிச்சிங்க. மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுப்பேன் முதல்ல சொன்னது கமலஹாசன்.
ஆமாம்,
இவங்க பார்த்தாங்க, ஆஹா இது நல்லா இருக்குது, லேடிஸ் எல்லாம் கவர் பண்ணலாமே போட்டு இது பண்ணி அப்புறம் வந்து இன்கம் டேக்ஸ் கட்டக்கூடாது, அந்த வருமானம் இருக்கக்கூடாது, இந்த வருமானம்னு எல்லாருக்கும் சொல்லி இப்போ மாற்றிக்கிட்டீங்க.
முதல்ல எல்லாருக்கும் சொன்னார். மாற்றிட்டாரு.
உங்கள் சௌரியத்துக்கு தான் நாங்கள், எங்கள் சௌரியத்துக்கு எந்த அரசியல் கட்சியும் கிடையாது.
ஆமாம், கிடையாது.
எங்களெல்லாம் அந்த ஓட்டு போகிற நேரத்துக்கு தான் நாங்கள்லாம் விஐபி.
ஆமாம்.
அதுக்கப்புறம் ஒரு நாய் கூட எங்களை சீண்ட மாட்டேங்குது. இது நிலைமை எப்போ மாறும் அப்படின்னு பார்க்க போனால் புதுசாக ஒரு சக்தி உருவெடுக்கணும்.
ம், சரி.
ஓ.
பிரிக்க முடியாதது என்னவோ தமிழும் சுவையும் திருவிளையாடல வசனம்.
ஆமாம்.
பிரிக்க முடியாதது என்னவோ ஊழல்வாதிகளையும் அரசியல்வாதிகளையும் பிரிக்கவே முடியாது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்பாங்க, அவ்வளோதான். வேற என்ன சொல்றது?
ஓஹோ.
இவர் சமூக ஆர்வலராட என்னுடைய மக்களுடைய வேதனையினுடைய வெளிப்பாடு தான்.
ரொம்ப கண்டிப்பாக கண்டிப்பாக.
தனி ஒரு மனிதனா எனக்கு எந்த இதுவுமே கிடையாது.
இல்லை இல்லை, ரைட்.
நான் போய் உழைச்சா எனக்கு சாப்பாடு, அவ்வளவுதான்.
பொதுவான ஒரு கருத்து சொல்கிறீங்க.
சொல்லுங்க பார்க்கலாம்.
ரொம்ப
என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, எல்லா மக்களும் சிந்திச்சு ஓட்டுக்கு காசு வாங்காம நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு நான் ஒரு சலாம் போடுறேன். செய்வீங்களா?
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து இவ்வளோ வந்து ஒரு சிறப்பான ஒரு எங்கள் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைய நாட்டு நடப்பை பற்றி ரொம்ப அற்புதமாக வந்து சொல்லியிருக்கீங்க. அது வந்து
நீங்களும் வந்து இந்த மாதிரி என்னை மட்டும் இல்லை, நிறைய பேரை பேட்டி எடுத்து நாட்டு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்.
கண்டிப்பாக பேட்டி எடுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்துகிறோம் நாங்கள்.
அப்பதான் இந்த யூடியூப் சேனல் ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம்.
அதுக்கு தான் இந்த யூடியூப் சேனலே ஆரம்பிச்சிருக்கோம் நாங்கள். ஆமாம், ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.
ரொம்ப சிறப்பாக பேட்டி கொடுத்தீங்க ஐயா, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி.